எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். இரவு ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மந்திர சூனியம் செய்வினை கட்டுகள் என்றே நம் இயேசு உடைத்தெறிவார். மந்திர சூனியம் செய்வினை கட்டுகள் என்றே நம் இயேசு உடைத்தெறிவார். ஆவியானவர் நமக்குள் இருப்பதால் உலகத்தை நாம் கலக்கிடுவோம். ஆவியானவர் நமக்குள் இருப்பதால் அசுத்த ஆவியை துரத்திடுவோம். முந்தன் வல்லமைகள் குறைந்து போகவில்லை, முந்தன் உயிர்த்தெழுதல் மகிமை மாறவில்லை. ஏசப்பா உங்க நாமத்தில் இன்னும் அற்புதங்கள் நடக்குது. பேய்கள் ஓடுது, நோய்கள் தீருது, பாவங்கள் பறந்தோடுது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் மகனே, மகளே, சூழ்நிலைகள், மனிதர்கள், மந்திரவாத வல்லமை உன்னை தத்தளிக்க வைத்ததோ, சோர்ந்து போகாதே. வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, இதோ தத்தளிப்பின் பாத்திரத்தை உன் கையிலிருந்து நீக்கி போடுகிறேன். ஹல்லேலூயா. நீ என்ன தத்தளிப்பில் இருக்கிறீங்க? என்ன போராட்டம், என்ன பிரச்சனை, என்ன தத்தளிப்பு, என்ன வியாதி, என்ன போராட்டம், என்ன தரித்திரம், சபலவரிக்கரப்பா உங்களை தத்தளிக்க வைத்ததோ, தவிக்க வைத்ததோ, உங்களை வெறுமையாக்கி போட்டு விட்டதோ, சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இல்லாமல் எல்லாம் எதிர்மாறாக இருக்கிறதோ, சோர்ந்து போகாதங்க தேவ பிள்ளைகளே, சோர்ந்து போகாதங்க தேவ பிள்ளைகளே, சோர்ந்து போகாதங்க. நீ வசனம் தத்தளிப்பின் பாத்திரத்தை உங்க கையிலிருந்து நீக்கி போட்டு போகிறார். அல்ல இல்லை, உங்க கை தத்தளித்து கொண்டு இருக்கிறது, உங்க குடும்பம் தத்தளித்து கொண்டு இருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தத்தளிப்புங்கிறது பாருங்க, தாங்க முடியாத ஒன்று, தவிப்பு.
சாத்து கூட போகல.
அவர் தாமே பாடுபட்டு சோதிக்கப்பட்டதினால் பாடுபடுகிறவர்களுக்கு ஒரு உதவி செய்ய வல்லவரா இருக்கிறார். ஹல்லேலூயா. பாடுபடுகிறவர்களுக்கு ஒரு உதவி செய்ய என்ன செய்யற வல்லவரா இருக்கிறாராம் பாருங்க. அவருக்கும் தெரியும், தத்தளிப்பு தெரியும், தவிப்பு தெரியும், தனிமை தெரியும். அம்மா நன்மை செய்கிறாரவே சுற்றி திரிந்தார். ஆனால் பிசாசு பிடித்தவன் சொன்னாங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவருக்கே அப்பாடு சொன்னா. இன்னைக்கு ஆமே நம்மளுக்கு வருகிற பாடுகள் ஓத்திரங்கள்லாம் பாருங்க, நம்மளை தத்தளிக்க வைக்கிறது. நானும் தவித்தேன், தத்தளித்தேன். குடும்பமாய் நாங்கள் தத்தளித்தோம், தவித்தோம். கணவன் மரண படுக்க, எப்படி பிள்ளைகளை வளர்ப்பது, எப்படி திருமணம் பண்ணி கொடுப்பது, அந்த நாட்கள் நினைக்கும் பொழுதெல்லாம் என் உள்ளம் உடைகிறது. தவித்தோ. எத்தனை மந்திரவாதங்கள், எத்தனை பில்லி சூனியம், பொல்லாத மனிதர்கள், எப்போ சாவான், எப்போ அந்த குடும்பம் நொறுங்கும். ஒரு கூட்டம் வாஞ்சித்தது.
தவித்தோம். ஏன் ஆண்டவர், ஏன் ஏன் இந்த மரண படுக்கை? என் கணவன் எழும்புவார்களா மீண்டுமாக? ஹல்லேலூயா. நாங்கள் தேவனுக்கு எழும்ப முடியுமா? தத்தளித்தோம் பாருங்க. ஹல்லேலூயா. வியாதி ஒரு பக்கம், வறுமை ஒரு பக்கம், வேதனைகள், நிந்தைகள், அவமானங்கள், மந்திரவாதங்கள், பொல்லாத மக்கள் பேசின வார்த்தைகள். ஹல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் பாருங்க எங்களை தத்தளிக்க வைத்தது. கதறினோம், என் தேவனை, என் தேவனை ஏன் என்னை கைவிட்டீர் என்று சொல்லி அவர் கதறி அழுதார். நான் அப்படிதான் அழுது, என் தேவனை ஏன் கைவிட்டீர் ஆண்டவரே, எங்கப்பா போனீங்க, ஏன் எனக்கு இந்த பாடு ஏசப்பா? நீங்கள் தவித்து கொண்டு இருக்கலாம், வியாதியில தவித்து கொண்டு இருக்கலாம். ஐயோ நான் என்ன பண்ணுவேன், இந்த மரணம், அவன் மரண வேலை நெருங்கி கொண்டு இருக்கிறதே, என்ன பண்ணுவேன், டாக்டர் முடியாதுன்னு சொல்லிட்டாங்களே, என் கணவனை காப்பாற்ற முடியுமா, என் மனைவியை காப்பாற்ற முடியுமா, என் பிள்ளைகளை காப்பாற்ற முடியுமா, என் பெற்றோரை காப்பாற்ற முடியுமா? தத்தளித்து கொண்டு இருக்கிறோமே, எங்களை விசாரிக்க யாரும் இல்லையே, சுகம் கொடுக்க யாரும் இல்லையே, எங்களுக்கு பரிந்து பேச யாரும் இல்லையே, உதவி செய்ய யாரும் இல்லை என்று சொல்லி கலங்குற தேவ பிள்ளையே, கர்த்தர் இந்த வார்த்தையோடு கூட உங்களோட இடைப்படுகிறார். நீ தத்தளிப்பின் பாத்திரத்தை கையில் எடுத்து போட வருகிறார் ஆவியானவர். சோபாலபரி கத்தூரி கரபா. ஹல்லேலூயா. அழுதது போதும், புலம்புனது போதும், தத்தளிப்பை எடுத்து உங்களை யார் யார் தத்தளிக்க பண்ணாங்களோ அவங்க கையில கர்த்தர் ஒப்பு கொடுப்பா. ஹல்லேலூயா. சோர்ந்து போகாத. அன்னைக்கு ஆமான் தத்தளிக்க வைத்தான், தத்தளித்தாங்க, தவித்தாங்க, என்ன பண்ணுவான்னு சொல்லி பாருங்க. ஹல்லேலூயா. பலவிதமான திட்டங்களை போட்டான் ஆமான். எஸ்தரையும் யூத குலத்தையும் அழிக்குன்னு சொல்லி பலவிதமான திட்டத்தை போட்டு பாருங்க. ஹல்லேலூயா. தூக்கு மரத்தை நட்டி வச்சான். ஹல்லேலூயா. ராஜா கனம் பண்ணுகிற மனுஷன் நான் மாத்திரதான் சொல்லி அவனுக்கு ஒரு பெருமை, அவனுக்குள்ள ஒரு அமேன் ஆகா மொர்தெகாய் பார்த்தா அவனுக்கு ஒரு எரிச்சல், அவனுக்குள்ள அவ்வளோ ஒரு பாருங்க அகங்காரம். அவன் என்னை வணங்கலை, அதனால் என்ன செய்வேன், அந்த யூத குலத்தை முழுதுமா நினைச்சு அழிச்சு போடுவேன்னு சொல்லி அல்லேலூயா போராடினான். தவித்தார்கள், என்ன பண்ணுவான்னு சொல்லி கர்த்தர் காரியத்தை மாறுதலாய் முடித்து கொடுத்தார். காரியம் மாறுதலாய் முடிந்தது. அதே தூக்கு மரத்தில் ஆமான் தூக்கி நட்டி வச்ச அதே தூக்கு மரத்தில் ஹல்லேலூயா மொர்தெகாய் தூக்கி போட தான் ஆயத்தம் பண்ணி வச்சிருந்தான். ஆனால் அதே தூக்கு மரத்தில் அவனையே தூக்கி போட ராஜா கட்டளையிட்டார். இன்னைக்கு கர்த்தர் கட்டளையிடுகிறார். ஆமென். சோர்ந்து போகாதங்க, சோர்ந்து போகாத தேவ பிள்ளையை சோர்ந்து போகாதங்க. தத்தளிப்பின் பாத்திரத்தை எடுத்து அவன் தத்தளிக்கு கையில கொடுப்பார்.
சபல வரிக்கர தாவீது தத்தளித்தார் சவுல் நிமித்தமாய், சொந்த மகன் நிமித்தமாய், மாமனார் நிமித்தம் தத்தளித்தான். சபல பரிக்கரப்பா. தத்தளிப்பின் பாத்திரத்தை எடுத்து சத்துருக்களுக்கு கொடுத்து தாவீது ராஜாவாய் மாற்றினார். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை மாற்றி ஆசீர்வதிக்க போகிறார். உங்க வியாதி சுகமாக்குவார். கடன் பிரச்சனை மாற்றுவார். ஐயோ, இவ்வளோ பெரிய கடன், தத்தளிக்கிறேனே, கலங்குற சகோதரனே சகோதரி, கலங்காத. இன்று இரவு கர்த்தருக்கு அற்புதம் செய்யும்படியே நான் உனக்காக நான் ஜெபிக்கிறேன். நானும் அதில் அனுபவிச்சு வந்தேன். அந்த பாடுகள் தாங்க முடியாத ஒன்று. கடன் பிரச்சனை என்பது பாருங்க, வேதனை. இரவும் பகலும் தூக்கம் வராது. கொடூரமான ஒரு வியாதி பாருங்க இது. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. இன்னும் பாருங்க, உங்களை கேட்டா சொல்லுங்க, நிறைய தத்தளிப்பு சகோதரின்னு சொல்லுவீங்க. நிறைய தத்தளிப்பு, நிறைய பிரச்சனை, பாடுகள். ஹல்லேலூயா. வேதனையோடு அழுது கொண்டு இருக்கலாம். உங்களை பார்த்தான் கர்த்தர் இந்த வார்த்தையோடு கூட இடைப்படுகிறார். தத்தளிப்பின் பாத்திரத்தை எடுத்து அவன் தத்தளிக்க பண்ணவர் கையில் கொடுக்க போகிறார். ஹல்லேலூயா. நீங்கள் சோர்ந்து போகாதங்க. இருக்கிற நிலைமையில இப்பொழுது எழும்பி நீங்கள் செபிங்க. இயேசுவே எனக்கு இரங்கும், இயேசுவே எனக்கு மனம் இரங்கும். இனி யார் யார் என்னை தத்தளிக்க பண்ணாங்களோ தத்தளிப்பின் பாத்திரத்தை எடுத்தவன் கையில் கொடுத்துருங்கப்பா. இனி போதும், என் குடும்பம் தவித்தது போதும், தத்தளித்தது போதும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு நிமிடம் நீங்கள் ஜெபிப்பீங்களா? கர்த்தர் அற்புதங்களை செய்யும்படியாய் பரிசுத்த ஆவி உங்கள் வீட்டில் அசைவாடி கொண்டு இருக்கிறார். அசைவாடும் ஆவியே, தூய்மையே ஆவியே, அசைவாடும் ஆவியே, தூய்மையே ஆவியே, இடமசைய உள்ளம் நிரம்ப இறங்கி வாருமே. ஹல்லேலூயா. பரிசுத்த ஆவியின் உள்ளே இறங்கிட்டா. ஹல்லேலூயா. உங்களுக்கு பெரிய அதிசயம் நடக்கும் பாருங்க. அதுக்கு தான் ஆவியான உள்ளே வரணும் பாருங்க. ஆவியான உள்ளே இறங்கிட்டா நான் மந்திரங்கள் கிரியை செய்ய முடியாது, பொல்லாத மக்கள் கிரியை செய்ய முடியாது, ஆமன் கிரியை செய்ய முடியாது. சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாய் மாறும். பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமா இருந்துச்சு. ஜலத்தில் அசைவாடின ஆவியின் வெளிச்சம் உண்டா, கடவுள் வெளிச்சம் உண்டாயிற்று பாருங்க. சோர்ந்து போன மகளே, மகளே எழும்புங்க. இப்போ நீங்கள் துதிங்க, செபிங்க. கர்த்தர் கண்ணீரை துடைக்கும்படியாய், உங்கள் தத்தளிப்பை மாற்றும்படியாய் இந்த இரவில் உங்கள் வீட்டில் அசைவாடி கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும். ஏனென்றால் கேட்கிறவன் எவனும் பெற்றுக்கொள்வான். ஹல்லேலூயா. முழங்காலில் நின்று வீட்டை கட்டிடு, ஜெபத்திலே தரித்திருந்து ஜெயத்தை பெற்றிடு. துதியும் கனமும் வேத வாசிப்பும் உனது ரக்கைகள்.
பார் முழுவதும் பறந்து சென்றிடு. ஆமென், அல்லேலூயா. பாடி மகிழ்ந்திடு. ஆமென், அல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உன் வீட்டை கட்டுவதிலே கர்த்தர் பிரியமா இருக்கிறார். அதிசித்திரம் தீர்ப்பதிலே கர்த்தர் பிரியமா இருக்கிறார். உன் வீடு நிலை நிற்கும். உன் வீடு நிலை நிற்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்கள் அழிந்து போக மாட்டீங்க. இந்த கஷ்டத்தில் அழிந்து போக மாட்டீங்க, அழிந்து போக மாட்டீங்க. மீண்டுமாய் கர்த்தர் உங்க மேலே இறங்கி வந்து அசைவாடி இந்த பிரச்சனைகள் மாறும், இந்த வியாதி சுகமாகும், இந்த மரணக்கட்டுகள் உடையும், உங்களை வேதனைப்படுத்துகிற ஆக்சிடென்ட் ஆவி அழிஞ்சு போகும், நிர்மூலமாகும். இன்னைக்கு அடிக்கடி உங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆகுதில்ல? அடிக்கடி நீங்கள் கண்ணீர் வடிக்கிறீங்களா? அடிக்கடி இந்த வியாதி உங்களை தாக்குகிறதா? அடிக்கடி இந்த பிரச்சனை, அடிக்கடி இந்த பொல்லாத மனிதர்கள் உங்களை வேதனைப்படுத்துகிறாங்களா? ஒவ்வொரு நாளும் பொல்லாத மனிதர்களுக்கு துன்பத்தை கொடுக்குறாங்களா? மந்திரவாதம் பண்ணி பண்ணி உங்களை ஒடுக்குறாங்களா? தத்தளிக்க பண்ண வைக்கிறாங்களா? ஹல்லேலூயா. தத்தளிப்பின் பாத்திரத்தை எடுத்து போடுகிறார். நீக்கி போடுகிறேன் என்று சொல்லி வார்த்தை சொல்லுவீங்க, நம்புவீங்களா? ஹலோ, உங்கள் தலையில் கையை வச்சு இப்போ நீங்கள் சொல்லுவீங்களா? ஹல்லேலூயா. என்னை தத்தளிக்க பண்ணின பாத்திரத்தை என் கையிலிருந்து ஏசப்பா நீக்கி போடுகிறார். என் குடும்பத்தை தத்தளிக்க வைத்த பாத்திரம் என் கையிலிருந்து நீக்கி போடுகிறார். என் குடும்பத்தில் நீக்கி போடுகிறார். வறுமை என்னை தத்தளிக்க பண்ணது, இந்த வறுமை கர்த்தர் எடுத்து போடுகிறார், நீக்கி போடுகிறார். ஹல்லேலூயா. வார்த்தை சொல்லுவீங்களா தேவ பிள்ளைகளே? எதுவுமே உங்களை விடுவிக்காது பாருங்க. விழுகிறவனை அவருடைய வார்த்தையினால நிற்க பண்ணுவாராம். கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாக்களை உயிர்ப்பிக்கிறதுமா இருக்கிறது. எத்தனை வருடமாக இருந்தாலும், எத்தனை மாதமாக இருந்தாலும், எத்தனை நாட்களை கஷ்டத்தை அனுபவிச்சாலும் கர்த்தர் இறங்கி வந்துட்டார். பரிசுத்தாவி இறங்கி வந்துட்டார். அந்த தத்தளிப்பின் பாத்திரம் நீக்கி போட்டுருவார். சோர்ந்து போகாதங்க. ஏன்னா அது கடந்து வந்த பாதை. கர்த்தர் ஒவ்வொரு நாளும் அமேன் பிசாசும் மனிதர்கள் தத்தளிக்க வைத்தார்கள், ஒடுக்க வந்தார்கள், வேதனைப்படுத்தினார்கள். அந்த பாடுகளெல்லாம் கர்த்தர் எனக்கு கடந்து வர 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 எனக்கு அப்படியே உதவி செய்தார். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். அழ ஒரு காலம் உண்டு, சிரிக்க ஒரு காலம் உண்டு தேவ பிள்ளைகளே. இனி நீங்கள் சிரிக்கிற காலம் உங்கள் துக்கம் சந்தோஷம் மாறும், உங்கள் தத்தளிப்பு ஆசீர்வாதமாய் மாறும். அநேகருக்கு இங்கே ஆசீர்வாதமாய் மாறுவீங்க. இயேசுவே, உம்முடைய வல்லமை இறங்கட்டும் ராஜா, உம்முடைய அக்கினி இறங்கட்டும். சூழ்நிலைகளப்பா அப்படி இப்படி எதிராக இருக்குதுப்பா, இறங்குங்கப்பா, இறங்குங்கப்பா. சூழ்நிலைகள் சாதகமாய் மாற்றி கொடுங்க டாடி, மாற்றி கொடுங்கப்பா. பொல்லாத மக்கள் பண்ற மந்திரவாத வல்லமைக்கு இப்படி பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க இயேசப்பா. மனம் இறங்குவீராக.
தத்தளிக்க வைக்கிற காரியங்களை நீங்க எடுத்து போடுங்கப்பா, எடுத்து போடுங்க இசப்பா. இன்னைக்கு ஒரு அற்புதங்களை செய்யுங்க டேடி. கெஞ்சுகிறேன், மண்டாடுகிறப்பா. என் ஜனத்தை ஆற்றுங்கள் தேற்றுங்கள் என்று சொன்னீரே. நம்முடைய ஜனத்தை இந்த வார்த்தை நிமித்தமை ஆற்றுங்க, தேற்றுங்க. தத்தளிப்பை நீக்கி போடுங்க டேடி. கெஞ்சுகிறப்பா. மரண கட்டுகளை இயேசுவின் நாமத்தில் உடைக்கிறேன். தரித்திர கட்டுகளை இயேசுவின் நாமத்தில் உடைக்கிறேன். ஹல்லேலூயா. வியாதி கட்டுகளை இயேசுவின் நாமத்தில் உடைக்கிறேன். விபத்தை உண்டாக்க போராடுற ஆவி எறிவதாக, வீட்டு வளைக்கப்பட்ட கட்டுகள் உடைவாதாக இயேசுவின் நாமத்தினால. சபால எல்லா கட்டுகளும் உடையட்டும் ஆண்டவரே. இயேசுவே இறங்கும். எனக்கு குழந்தை இல்லையே அழுகிறாங்கப்பா, குழந்தை கொடுங்கப்பா. சுகமான பிரசவம் வேணுமேன்னு சொல்கிறாங்க, சுகமான பிரசவம் கொடுங்கப்பா. எனக்கு சொந்த வீடு வேணுமே, வாடகை கொடுக்க முடியலையே கதறுதாங்கப்பா. உதவி செய்யுங்கப்பா, உதவி செய்யுங்க டேடி. இறக்கம் பாராட்டுங்க டேடி. கெஞ்சுகிறப்பா, கெஞ்சுகிற, மண்டாடுகிற பாவங்களை சாபங்களை மன்னியும், மன்னியும். ஜெபிக்க வையும், துதிக்க வையும், பாட வையும். தத்தளிப்பின் பாத்திரத்தை எடுத்து போடும். கடன் என்கிற தத்தளிப்பு எடுத்து போடும். வியாதியின் தத்தளிப்பு எடுத்து போடும். கடனுமணி சண்டைகள் தத்தளிப்பு எடுத்து போடும். மதுபான ஆவி தத்தளிப்பு எடுத்து போடும். உபச்சார வேசித்தன் ஆவி தத்தளிப்பு எடுத்து போடும். படிக்க முடியாத பிள்ளைகளுக்கு தகப்பன் ஞானத்தை கொடும். திருமண தடைகள் உடையட்டும் இயேசுவின் நாமத்தினால. உடைய வல்லமை இறங்கட்டும் ராஜா, உடைய அக்கினி இறங்கட்டும் இயேசுவே. உடைய வல்லமை இறங்கட்டும். உங்க அக்கினி இறங்கட்டும் ஐயா, உங்க அக்கினி இறங்கட்டும் ஐயா. ஆமன் திட்டத்தை உடைக்கிறோம் இயேசுவின் நாமத்தினால. இயேசப்பா நீ மனம் இறங்கும். ஒவ்வொரு குடும்பத்திலும் அசை வாதை கூடாரத்தை அணுகாதுன்னு சொல்லி வாக்குத்தத்தை கொடுத்துருக்கீங்கப்பா. வாத கூடாரத்தை அணுகக்கூடாதுப்பா. அந்த மாதம் உடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. இன்று இரவு ஒரு அற்புதம் நடக்கட்டும் இயேசுவின் நாமத்தினால. உங்க வீடு ஒரு குட்டி பரலோகமாய் மாறட்டும் இயேசுவின் நாமத்தினால. தத்தளிப்பின் பாத்திரத்தை எடுத்து போடுங்க டேடி. ஷபலபதி கதூர் வீக்கரபா. நன்றிப்பா, நன்றிப்பா, நன்றி, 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 நன்றி. நமக்கெதிராய் மந்திரம் இல்லை, குறி சொல்லல் எதுவும் இல்லை. இன்று சாத்தானம் காளியின் கீழே, இன்று சாத்தானம் காளியின் கீழே. இயேசுவின் பிள்ளைகள் நாங்கள் எப்போதும் மகிழ்ந்திருப்போம். இன்று காணும் எகிப்தியரை இனிமேல் காண மாட்டோம். இயேசு நமக்காய் யுத்தம் செய்வார், இயேசு நமக்காய் யுத்தம் செய்வார். இயேசுவின் பிள்ளைகள் நாங்கள். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இஸ்ரவேலுக்கு மந்திரம் இல்லை, யாக்கோபு குறிசொல்லி இல்லப்பா. நீ சூழ்நிலை சாது மாற கடவது இயேசுவின் நாமத்தினால.
ஹல்லேலூயா. மந்திரவாத வல்லமை எரிவதாக இயேசுவின் நாமத்தினால். பில்லி சூனி ஆவி எரியட்டும் ஐயா, எரியட்டும் இந்த இரவு இயேசப்பா. குடும்பங்களுக்கு விரோதம் போராடுற, தத்தளிக்க வைக்கிற அந்த ஆவிகள் எரிவதாக இயேசுவின் நாமத்தினால். சந்தல விக்கர்மா தத்தளிக்க பண்ண அந்த ஆவிகள் எரியட்டும். தத்தளிக்க பண்ற மனிதர்கள், ஆமென், குடும்பங்களை தத்தளிக்கப்படுற மனிதர்களை துரத்துகிறோம் இயேசுவின் நாமத்தினால், துரத்துகிறோம் இயேசுவின் நாம. நிர்மூலமாக்கிறோம். பாழாக்கினவர்கள் புறப்பட்டு போவார்கள் இயேசுவின் நாமத்தில். விழுங்கினவர்கள் தூரமாய் போவார்கள் இயேசுவின் நாமத்தில். ஆஸ்பத்திரி வீடுமா இருக்கிற உம்முடைய பிள்ளை விடுதலை கொடுப்பீராக. கேன்சர் வியாதி மறையட்டும் இயேசுவின் நாமத்தினால். அல்லேலூயா. நன்றிப்பா. சுகர் வியாதி மறையட்டும், பிரஷர் மறையட்டும். சபலப ரீகா தூரி பீக்கர். என்ன வியாதியாக இருந்தாலும் இயேசுவின் நாமத்தினால இப்பொழுது மறைவதாக என்று கட்டளை கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால் சுகம் உண்டாவதாக. இயேசுவின் நாமத்தினால கடன் பிரச்சனை மாறுவதாக. இயேசுவின் நாமத்தினால நீ தத்தளிப்பு மாறுவதாக. சபலப தீக்கா தூரிவை கர்வ. அதிசயம் நடக்கட்டும். நல்ல தூக்கத்தை கொடுங்க, சமாதானம் கொடுங்க, சந்தோஷம் கொடுங்க, மகிழ்ச்சி கொடுங்க. இயேசு ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.